بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: فاستبقوا الخيرات. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. இந்த உலகத்தை படைத்து அதிலே பல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைத்து இந்த உலகத்தை நிர்வகித்து கொண்டிருக்கின்ற அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வையகத்திற்கு இறுதி தூதராக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், இன்று வரை யாரெல்லாம் அவ்வாறு வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவர் மீதும் நம்மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, புனிதமிகு ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கின்ற அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனுடைய விலக்கல்களை விட்டு முற்றுமுழுதாக விலகி நடக்குமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஹுத்துபாவிலே நல்ல விடயங்களின்பால் போட்டி போட வேண்டும், ஆர்வமூட்ட வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும், அதிலே விரைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சில விடயங்களை ஞாபகமூட்டலாம் என விரும்புகிறேன். இங்கே பேசப்படுகின்ற விடயங்களை நாம் காது தாழ்த்தி கேழ்த்தி நம்முடைய வாழ்நாளில் முழுக்க அமுல்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லுகிற பொழுது ஃபஸ்தபிகுல் ஹைராத், நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் நலவான காரியங்களின் பால் என்று சொல்லி அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான். அன்பானவர்களே, இந்த திருமறை வசனத்திலே வெறுமனே நலவான காரியங்களை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. இதிலே ஒரு விடயத்தை சொல்லுகிறான். அதிலே பயன்படுத்தப்படுகின்ற வார்த்தையை பார்க்கிற பொழுது ஃபஸ்தபிகு, நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். இன்று நாம் எல்லோருமே இந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நல்ல விடயங்களை செய்கின்ற விடயத்தின் மீது போட்டி போடுகின்ற ஒரு விடயத்தை தான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். என்ன நல்லமல்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய நாவினால், தன்னுடைய உடல் உறுப்புகளினால், தன்னுடைய செயற்பாடுகளின் மூலமாக செய்யப்படுகின்ற அனைத்து காரியங்களிலும் நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்திலே சொல்லுவதை நாம் பார்க்கலாம். எனவேதான் அல்லாஹுவையும் ரசூலையும் ஈமான் கொண்ட ஒரு அடியான் நலவான விடயங்களை செய்வதை விடுத்து அதிலே அவன் போட்டித்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு தர்மம் செய்வதற்கு அறைகூவல் விடுக்கப்படுகிறது, அல்லது ஏதாவது ஒரு சமூக சேவைக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது என்ற ஒரு விடயத்தை நாம் கேள்வியுறுகிற பொழுது எல்லோரும் செய்யட்டும், நாம் பின்னால் சேர்ந்து கொள்வோம், அல்லது யாராவது ஒருவர் ஆரம்பிக்கட்டும், நாம இடையில நம்மள பேரை போடுவோம் என்று நாம் புரிந்து கொள்வோமாக இருந்தால், அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இந்த இடத்திலே சொல்ல வருகிற விடயம் என்னவென்றால், நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். யார் ஃபர்ஸ்ட், யார் ஆரம்பிக்கிறது இந்த நல்ல வேலையை என்ற விடயத்தில் தம்மை முந்திக்கொண்டு செயற்பட வேண்டும் என்பதை இந்த திருமறை வசனத்திலே நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நம்முடைய எல்லா விடயத்துக்கும் முன்மாதிரி நம்முடைய இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நலவான விடயங்களை செய்வதிலே எல்லாரையும் விட முன்னிலையில் திகழ்ந்திருப்பதை நாம் பார்க்கலாம். ரமலானுடைய காலங்கள் வருகிற பொழுது நமக்கு தெரியும், நபிகளார் வீசும் புயல் காற்றை விட தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு பாரிய ஒரு சவுண்டு கேட்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக வெளியேறி செல்கிறார்கள், அந்த சத்தம் என்ன என்று பார்ப்பதற்கு. ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவர் எல்லா மக்களையும் விட முன்மாதிரியாக எல்லா காரியங்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவிலே அசருடைய தொழுகையை தொழுவிக்கிறார்கள். தொழுகை முடிந்ததற்கு அப்பால் மக்களுடைய பிடரிகளை விலக்கிவிட்டு அவசரமாக செல்கிறார்கள். சஹாபாக்களும் திடுக்கிடுகிறார்கள், நபிகளாருடைய அவசரத்தின் பின்னணி என்ன என்று பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவியுடைய வீட்டுக்கு சென்று அதிலே அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் தர்மமாக கிடைத்திருக்கிறது, அதை அந்த மக்களுக்கு பங்கு வைக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த நினைவு தொழுது முடிந்தவுடன் வந்ததோடு உடனடியாக சென்று அந்த விடயத்தை செய்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள் எப்படி என்று சொன்னால், நான் நாளை மறுமை நாளிலே இதற்காக வேண்டி நான் கேள்வி கேட்கப்படலாம், தர்மமான பொருள் உங்களிடம் வந்தது, நீங்கள் அதை பங்கிடாமல் வைத்துக் கொண்டிருந்தீர்கள். சில வேளை எனக்கு மரணம் அல்லது வேறு ஏதாவது நிகழ்ந்தால் இது இன்னும் பிற்படுத்தப்படும். இந்த காரணத்திற்காக வேண்டி நாளை மறுமையிலே நான் தண்டிக்கப்படலாம். அல்லாஹு தாலா என்னையும் நிறுத்தாட்டி கேள்வி கேட்கலாம் என்பதை நான் பயப்படுகிறேன். அதனால் தான் விரைவாக சென்று அந்த பொருளை நான் பங்கிட்டேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, தர்மமாக ஒரு பொருள் கிடைத்திருக்கிறது, அதனை பங்கு செய்ய வேண்டும். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அவசரமாக சென்று அந்த வேலையை செய்திருப்பதை நாம் பார்க்கலாம். அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், இன்றைக்கு யாரு நோன்பாளி என்று கேட்கிறார்கள். அதற்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இன்று நோன்பு பிடித்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். மீண்டும் கேட்கிறார்கள், யாரு ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து போனீங்க என்று கேட்கிறாங்க. அதற்கு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்கள். அதுக்கு பின்னால் இன்னுமோர் கேள்வி கேட்கிறார்கள், யார் ஒரு ஏழைக்கு உணவளித்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்கள். அதுக்கு பின்னால் இன்னும் ஒரு விடயத்தை அவர்கள் கேட்கிறார்கள், யாரு ஒரு நோயாளிய நலம் விசாரித்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், நான் அந்த வேலையை செய்தேன் என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த நான்கு பண்புகளும் எந்த மனிதனிடம் இருந்ததோ அவர் சொர்க்கம் நுழைந்து விட்டார். பாருங்கள், இந்த இடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களையும் பார்த்து கேட்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏனையவர்களை விட நான் முந்த வேண்டும், எல்லோரும் அந்த நல்லமல்களை செய்வதிலே நான் அவர்களை முந்த வேண்டும் என்ற அடிப்படையிலே எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கிறார்கள், எல்லா காரியத்தையும் செய்திருக்கிறார்கள். பாருங்கள், இந்த உம்மத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அடுத்த ஹலீஃபா இவர்கள்தான். இவர்களுடைய முன்மாதிரியை நாம் பல இடங்களிலே பார்க்கலாம். நலவான விடயங்களிலே போட்டி போட்டிருப்பதை பல சுன்னாக்கள் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, இந்த நான்கு பண்புகளும் யாரிடம் இருக்கிறதோ அவர் சுவர்க்கம் நுழைந்து விட்டார். அன்பானவர்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்னால் தான் ஆஷுராவுடைய நோன்பு வந்தது. நம்முடைய எத்தனை சகோதரர்கள் அந்த நோன்பை பிடித்தார்கள்? வருடத்தில் ஒரு தரம் வருகிற நோன்பு. போன மாதம் அரஃபாவுடைய நோன்பு வந்தது. அதில் எத்தனை சகோதரர்கள் அந்த நோன்பை நோட்டார்கள்? வருடத்தில் ஒரு வருடம் வருகிற நோன்பு. அதுவும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நோன்புக்கு என்று சொல்லி ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று ஒரு நற்செய்தியையும் சொல்லி இருக்கிறார்கள். யாரும் வெறுமையாக நோன்பு பிடிக்க வேண்டிய தேவை கிடையாது. கிஃப்ட் என்ன, அதனுடைய பிரதிபலிப்பு என்ன? ஒரு வருடம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன, இரண்டு வருடங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இப்படி மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் நமக்கு இந்த மாதங்கள்ல வந்தது. இதுல யாரு போட்டி போட்டு இந்த நோன்பும் பிடிச்சோம்? எத்தனை கடைகளை நாம் மூடி இருந்தோம்? சுன்னத்தான நோன்பு என்று இருந்தாலும் கூட இப்படியான நோன்புகளை பிடிக்கிற பொழுதுதான் நிறைய நன்மைகளை சம்பாதித்த மக்களாக நாம் மாறிவிட முடியும். ஒவ்வொரு சமூகமும் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நம்முடைய உம்மத் எழுபதுக்கும் எண்பதுக்கும் இடைப்பட்ட வருடங்கள். ஆனால் இந்த காலப்பகுதியிலே நாம் வாழ்ந்தாலும் நிறைய வருடங்கள் செய்த நன்மையை இப்படித்தான் கொள்ளையடித்துக் கொள்ள முடியும். இந்த விடயங்களிலே யார் போட்டி போட்டு செயற்பட்டார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்கா செய்யுமாறு அறிவிப்பு விடுக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த தடவை நான் யாரை முந்தனும்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்த வேண்டும். தன்னுடைய பொருளாதாரத்தில் அறவாச கொண்டு போறாங்க. நபிகளார் கேட்கிறார்கள், நீங்க எதை வீட்டுக்கு விட்டுட்டு வந்தீங்க? நான் என்ன செஞ்சேன், இதை போல ஒரு அரைவாசியை விட்டு வந்தேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய டேர்ன் வருகிறது. அவங்க என்ன செய்கிறாங்க, தன்னுடைய முழு சொத்தையும் கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடம் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்கு எதனை நீங்கள் விட்டு வந்தீர்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் விட்டு வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ்.
இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முந்த முடியாது என்று சொல்கிறார்கள். பாருங்கள், இரண்டு சஹாபாக்களும் எப்படியான சிந்தனையிலே இருந்திருக்கிறார்கள். அதுதான் இங்கு முக்கியம். ஒருவரை ஒருவர் முந்த வேண்டும். இந்த தடவையாவது நான் என்னுடைய பெயரை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களால் முந்த முடியவில்லை. பாருங்கள், அதுவும் அந்த போட்டி தன்னுடைய பொருளாதாரத்திலே வந்திருக்கிறது, தன்னுடைய சொத்து செல்வங்களிலே வந்திருக்கிறது. வெறுமனே உடல் உழைப்புகளை கொண்டு வாருங்கள் என்று சொல்லவில்லை, இருக்கின்ற சொத்துக்களை கொண்டு வாருங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே என்ற அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த சஹாபி இரண்டு பேரும் போட்டி போட்டார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே சொல்கிறார்கள், குர்ஆன் இறங்கின மாதிரி ஓதுறத பார்க்கணுமா, நீங்க என்ன செய்யுங்க, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதுறத பாருங்க என்று சொல்லி நல்ல ஒரு செய்தி ஒன்றை சொல்றாங்க. யாரை பத்தி? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பத்தி. இதை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, அந்த சஹாபி கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை பத்தி நல்ல செய்தி ஒன்று சொன்னாரு, பஷாரா என்று சொல்லும் நற்செய்தி. அப்ப அந்த சஹாபி கேட்கிறாரு, அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத், நீங்க எந்த நேரத்துல இதை சொல்லையா வந்தீங்கன்னு கேட்கிறார். ஆம், ஒரு நல்ல ஒரு செய்தி, இந்த செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஒரு நல்ல ஒரு நற்செய்தி, நன்மாராயம், அதனால நான் ஓடோடி வந்தேன் என்று சொல்லி சொல்கிறார். அதற்கு அந்த சஹாபி சொல்கிறார், உங்களை விட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்னிடம் இந்த செய்தியை சொல்லிவிட்டார்கள் என்று சொல்கிறார். பாருங்கள், இந்த சந்தர்ப்பத்திலும் கூட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அவசரப்பட்டிருக்கிறாங்க, உடனே இந்த செய்தியை நம்ம சொல்லிடுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் நல்லோர் செய்தி அந்த சஹாபியை பத்தி சொல்லி இருக்கிறாரு, இதை கேட்டா அந்த மனிதர் சந்தோஷப்படுவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அங்கு நடந்தது என்ன? அங்கே சஹாபாக்கள் இருவர் போட்டி போட்டிருக்கிறார்கள். யாரும் யாருக்கு தெரியாது. அவருக்கு முன்ன இவர் போய் சொல்லி இருக்கிறார். அன்பானவர்களே, நல்ல அமல்கள் செய்கின்ற விடயத்திலே நம்முடைய முன்மாதிரியாக சஹாபாக்கள் எப்படி திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள்.
அல்லாஹ்வுடைய திருமறை வசனம் இறங்குகிறது எப்படி? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்புகின்றவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாத வரை நலவு செய்ததாக மாறிவிடாது. நலவு செய்ததாக நீங்கள் அடை நலவை நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற திருமறை வசனம் இறங்கியவுடன் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பைரஹா என்கின்ற ஈச்சமர தோட்டம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக வந்து இளப்பாறுகிற ஒரு தோட்டம், நிறைய கனிகளை தருகின்ற அந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்கிறார்கள். இந்த திருமறை வசனத்திலும் கூட அல்லாஹு தஆலா உங்களுடைய பொருளாதாரத்திலே இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை நீங்கள் செலவு செய்கின்ற வரை நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார்கள். அன்பானவர்களே, நமக்கு நிறைய தோட்டம் இருக்கும், நிறைய வயல் இருக்கும். சில வயல் நன்றாக விளையும், நிறைய நெல் மூடைகளை கட்டும். சில வயல்கள் சோர்வாக இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ் பாதுகாத்த மனிதர்களை தவிர எப்படி இருக்கும்? ஆனால் அல்லாஹு தஆலா என்ன சொல்லுகிறான்? நீங்கள் விரும்பியவற்றை, நீங்கள் எதை அழகாக காணுகிறீர்களோ, எதை நீங்கள் நேசிக்கிறீர்களோ, அதை நீங்கள் தர்மம் செய்யாதவரை நலவை அடைந்து கொள்ள முடியாது என்று இந்த சஹாபி இந்த திருமறை வசனம் இறங்கியதுடன் தன்னுடைய தோட்டத்தை அல்லாஹுக்காக வேண்டி அன்பளிப்பு செய்கிறார்கள். தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய குடும்பத்தாரை தோட்டத்தை விட்டு வெளியேற்றுமாறு சொல்கிறார்கள். அந்த மனைவி கேட்கிறாள், என்ன செய்தி? இது அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் தர்மம் செய்து விட்டேன். அந்த மனைவி என்ன சொல்கிறாள்? ரபிஹல் பை, இந்த வியாபாரம் வெற்றி அடைந்து விட்டது, இலாபம் அடைந்து விட்டது என்று அந்த மனைவியும் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எப்படியான ஈமானிய பாசறையிலே அந்த குடும்பம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்திலே இருக்கிற குடும்ப தலைவி எப்படியான மனப்பாங்கோடு வாழ்ந்திருக்கிறாள் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமா, நம் எல்லோருக்குமே தெரியும் அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். எப்படி இரண்டு நபர்களுக்கிடையிலே பொதுச்சுவர் கட்ட வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகிறது. ஒரு பக்கம் ஒரு அனாதையுடைய சொத்து, இன்னொரு பக்கம் அபூ துபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வளவு. நடுவிலே ஒரு ஈத்த மரம் இருக்கிறது.
அந்த அனாதை அவர் சொல்லுகிறார், நான் சுவர் கட்ட வேண்டும், இந்த ஈத்தம்பழத்தை மரத்தை எனக்கு விற்றுவிடுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு அபூ துபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இல்லை, விற்க முடியாது. இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதரிடம் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அபூ துபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கிறார்கள், இந்த மரத்தை நீங்க அவருக்கு வில்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு மறுமையிலே இப்படியான ஒரு மரத்தை தருவான் என்று சொல்கிறார்கள். அந்த சஹாபி அதனை அதற்கு உடன்படவில்லை. ஆனால் அந்த இடத்திலே இருந்த அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அந்த அபூ துபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து, என்னிடம் அறுநூறு ஈச்ச மரம் மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் இருக்கிறது, அந்த தோட்டத்தை நான் உனக்கு தாரேன், அந்த மரத்தை நீ எனக்கு வித்து விடு, அந்த எனக்கு விற்ற அந்த மரத்தை நான் அந்த ஏழைக்கு, அந்த அனாதைக்கு நான் விற்று விடுவேன் என்று சொல்கிறார்கள். அவர் அதற்கு உடன்படுகிறார். அறுநூறு ஈத்த மரங்களை கொண்ட அந்த தோட்டத்தை அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விற்று விடுகிறார்கள். எதற்கு? ஒரு ஈத்த மரத்துக்காக வேண்டி. பாருங்கள், இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கம்மின் ஐதுகின் ரிபாஹின் லி அபீ தஹ்தா, சுவர்க்கத்திலே அபூ தஹ்தாவுக்கு எத்தனையோ ஈச்ச மரங்கள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மஜ்லிஸ் முடிகின்ற வரை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லி செய்தியை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் அந்த சஹாபிக்கு சொல்லப்பட்டுச்சு. யாருக்கு? அபூ துபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அவங்க அதற்கு உடன்படலை. ஆனால் அந்த இடத்திலே இருந்த ஏனைய சஹாபாக்களை விட அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி முந்தினார்கள் என்பதை பாருங்கள். ஒரு ஈத்த மர மரத்துக்கு அறுநூறு ஈத்த மரம். பாருங்கள் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சஹாபாக்களுடைய இந்த போட்டி போடுகின்ற தன்மை எப்படி இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். நபிகளார் சொன்னதுக்கு அப்பால அதை முடிந்து போய் அவரை தனியை சந்திச்சு இப்படி நான் ஒன்று உனக்கு தாரேன் என்று சொல்லி ஏனைய சஹாபாக்களை விட இந்த சஹாபி இப்படியான ஒரு நல்லமலை செய்திருக்கிறார், நாளை மறுமையிலே அவருக்கு என்ன இப்படியான எத்தனையோ மரங்களை கொண்ட ஒரு தோட்டத்தை அல்லாஹு தாலா பரிசாக கொடுக்கிறான். பாருங்கள், இப்படியான செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகிற பொழுது நம்முடைய உள்ளம் ஆதங்கம் அடைகிறது. நலவுகளுடைய விடயங்களிலே போட்டி போட வேண்டும் என்ற உணர்வு இதன் மூலமாக ஏற்பட வேண்டும்.
இன்னும் ஒரு செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணம் மேற்கொள்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சுவர்க்கத்தில் ஒரு காலோசை சவுண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்கிறது. ஒரு சஹாபி நடந்து போற மாதிரி கேட்குது. அது யாருன்னு சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, பிலாலே, இஸ்லாத்துல நீங்க பெஸ்டா என்ன செஞ்சீங்க? எல்லாருமே இருக்கிறாங்க, உங்களோட காலோசை மட்டும் சுவர்க்கத்துல கேட்குது, நீங்க இஸ்லாத்துல பெஸ்டா என்ன அமல் செஞ்சீங்க, நல்ல குவாலிட்டியா என்ன அமல் செஞ்சீங்கன்னு கேட்கிறான். அதற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இரவு நேரத்திலும் சரி பகல் நேரத்திலும் சரி நான் உலு செய்தால் இரண்டு ரக்காத் தொழுது கொள்வேன். நான் எந்த சந்தர்ப்பங்களிலும் உலுவோடு இருப்பேன். உது செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் என்ன செய்வேன்? இரண்டு ரக்காத் சுன்னத்தான தொழுகையை தொழுது கொள்வேன். இதுதான் அவர் சிறப்பாக செய்த நல்லமல் எல்லா சஹாபாக்களையும் விட. இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சஹாபி சுவர்க்கத்தில் நடந்து போற அந்த சவுண்டு கேக்குது. பாருங்கள் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியை சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்கிறார்கள். ஆனால் இந்த சஹாபி எல்லா சஹாபிகளையும் விட இவர் முந்தி அந்த நல்லமலை செய்தார், அதை செய்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக அல்லாஹு தாலா அவருக்கு இப்படியான ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார். பாருங்கள், சஹாபாக்களுடைய இந்த போட்டி போடுகின்ற தன்மை எப்படி இருந்திருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன் உலாஇகல் முகர்ரபூன். அஸ்ஸாபிகூன் அதாவது அல் குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸாபிகூன ஃபில் ஹைராத், நலவான காரியங்களிலே யாரெல்லாம் போட்டி போடுகிறார்களோ பின்னுக்கு வருகின்ற அஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன இலல் ஜன்னா, இவர்கள்தான் சுவர்க்கத்துக்கும் போட்டி போடுகிறவர்கள். அப்ப யாரெல்லாம் நலவான காரியங்கள் செய்வதற்கு போட்டி போடுகிறார்களோ இவர்கள் நுழைகின்ற இடம் என்ன? சுவர்க்கம். அங்கும் கூட இவர்களுக்கு ஒரு போட்டித்தன்மை ஒன்று காணப்படும் என்பதை நாம் பார்க்கலாம். பின்பு அல்லாஹு தாலா சொல்லுகிற பொழுது உலாயிகல் முகர்ரபூன், இவர்கள்தான் நெருக்கமானவர்கள். யாருக்கிட்ட? இவர்கள்தான் அல்லாஹுவிடம் நெருக்கமானவர்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுவதை நாம் பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களை, இப்ப நம்ம பார்த்தோம் அல் குர்ஆனுடைய வசனம், சுன்னாவை பார்த்தோம், சில சம்பவங்களை புரிந்து கொண்டோம். இப்ப நம்முடைய போட்டி போடுகின்ற தன்மை எதில் இருக்குது?
இபாதத் செய்கின்ற விடயத்திலே நாம் போட்டி போடுகிறோமா? இமாமுக்கு முன்னால் நான் வந்து நிற்க வேண்டும், முஅத்தினுக்கு பக்கத்திலே நான் நிற்க வேண்டும், முதலாவது சஃபிலே நான் நிற்க வேண்டும், இந்த இமாம் மிம்பரிலே ஏறுவதற்கு முன்னால் நான் ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பள்ளிவாசலிலே வர வேண்டும் என்று யாராவது போட்டி போடுகிறோமா? ஜும்மாவுடைய தொழுகை என்றால் பள்ளிவாசல் நிரம்பி வழிகிறது. ஏனைய தொழுகை என்றால் இரண்டு சப்புகளை கூட தாண்ட முடியாமல் நிறைய பள்ளிவாசல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய போட்டி எதிலே இருக்கிறது? எனக்கு முன் வீட்டுக்காரர் ஒரு வீடு கட்டினால் அவரை விட நான் பெரிதாக கட்ட வேண்டும். இதான் அவரோட போட்டி. என்னுடைய